அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் இறுதி ராசியை வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கோ அல்லது வந்து சிவபெருமான் கோயிலுக்கோ வந்து ரெகுலராக காலையிலையோ அல்லது மாலையிலையோ எதனா ஒரு வேலையிலையோ அல்லது இரு வேலையிலையும் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு நான்கு கோள்கள் ஒரே இடத்துல அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ராகு, சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய நான்கு பேருமே உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் அல்லாது இப்போ நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ஏழரை சனி காலத்தில் இருந்துகிட்டு இருக்கீங்க. பட் ஸ்டில் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியமோ அல்லது பயப்பட வேண்டிய அவசியமோ கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இப்போது ராகு வந்து நார்மலாகவே நம்மளுடைய ராசியில் இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்துவாருங்க. அதாவது நம்மளுடைய உடம்புல கொஞ்சம் சோம்பல்தனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில சோம்பல்தனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முடிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் மனசங்கடங்களோ அல்லது வந்து ஃபியூச்சரில் வந்து ஸ்ட்ரெஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் காய்ச்சல் ஏற்படுவதோ அல்லது வந்து தலைவலி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ உங்களுக்கு தேவையற்ற மன சங்கடங்களோ அல்லது வந்து காய்ச்சலோ அல்லது வந்து தலைவலியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே இப்போ உங்களுடைய ராசியில தான் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகத்துடைய பலம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இது வந்து கோச்சாரம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் இப்போ உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் வந்து சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ராசியில் இருந்துட்டு மேலும் அவங்க உங்களுடைய இணைவு வந்து எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தது அப்படின்னா இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத நிறைய நல்ல திருப்பங்கள் ஏற்படும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போ உங்களுக்கு வந்து பொதுவாகவே கோச்சார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே தற்சமயம் உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால வந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினால ராகுவால உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் வந்து கொஞ்சம் சோம்பல்தனம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ இந்த இடத்துல வந்து சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு சுறுசுறுப்பு ரொம்பவே அதிகரிக்குங்க. அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உடல் வந்து கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களால் முடியும் அப்படின்னா அவ்வப்போது நீங்கள் எந்த அளவுக்கு இளநீர் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் சூடு வந்து நல்லபடியாக தணிவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ புதன் கிரகம் வந்து உங்களுடைய ராசியில இருக்கின்ற ஒரு காரணத்தினால இப்போ நீங்க வந்து திக்பலம் பெற போறீங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு என்னதான் ஏஜ் ஆனாலும் சரி நீங்க கொஞ்சம் இளமையாவே தோற்றம் உள்ள மாதிரி ஒரு தன்மை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் உங்ககிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்துல ஆலோசனை கேட்டாங்க அப்படின்னாலும் ஒரு பொழுதும் நீங்க தடவிக்காம ஈஸியா வந்து கரெக்டான பதில் அவங்களுக்கு சொல்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் செய்கின்ற நல்ல காரியங்களால் உங்களுடைய தாய்மார்கள் மற்றும் உங்களுடைய தந்தைமார்கள் கிட்ட நீங்கள் வந்து நல்ல ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு தன்மை ஏற்படுவதற்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து கோவில் திருப்பணிகளில் உங்களுடைய ஈடுபடுத்தி கொள்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கும் உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்து நீங்கள் இப்போ விலகி வருவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போது உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து காதல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களிடையோ அல்லது வந்து பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் ஆண்களிடையோ கொஞ்சம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும், சரிங்களா, ரொம்பவே கம்மியான அளவில் நண்பர்களுக்கு மட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் வீட்லேயோ அல்லது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து எந்த ஒரு பொருட்களும் திருடு போகாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு ரகசியமான எதிரிகள், அதாவது மறைமுகமான எதிரிகளால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது தொழில் செய்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ உங்களை டிராஃபிக் போலீஸு பார்த்துட்டு அவங்க வந்து உங்களுடைய லைசன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்பட்டுக்கிட்டு சாந்தமாக அவங்கக்கிட்ட பேசிட்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் இப்போ சனீஸ்வரர் அமர்ந்துக்கிட்டு அவருடைய ஏழரை சனியுடைய முதல் சுற்றை வந்து துவங்கி வச்சிருக்காரு நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இந்த மாதத்தில் வந்து ரொம்பவே முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. உதாரணத்துக்கு ஒரு சில வந்து புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் நினச்சபடி வந்து புதிதாக சொத்து வாங்குவதற்கு இது ஒரு நல்ல காலகட்டம் தாங்க உங்களுக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக விரை செலவுகள் ஏற்பட போகுது அப்படின்னு தெரியும். அதற்கு சொத்து வாங்கினீங்க அப்படின்னா அது சுப விரயங்களுக்குள்ளே முடிஞ்சிருங்க. ப்ளஸ் செவ்வாயும் உங்களுக்கு இப்போ பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆப்வியஸ்லி நீங்கள் எதிர்பார்த்தணுமா சொத்து வாங்குவதற்கு பணத்தை செலவிடுவீங்க. அல்லது ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு சாத்தியப்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயம் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர் அவங்க எதனா பணம் கேட்குறாங்க அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பண உதவி செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில், அதாவது ஏழரை சனியோட முதல் சுற்றம் சொல்லக்கூடிய விரைய சனி காலகட்டத்தில் ஒரு சில நண்பர்களுக்கு நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதற்கப்புறமா வந்து மற்றவங்களுக்கு பண உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே என்னதான் பெரிய லெவலில் கருத்து மோதல்கள் வந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்டாவது டேக்குள்ளே விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருமே வந்து ஒற்றுமையாக இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ உங்களுடைய ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போயிட்டு அயல்நாட்டில் உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து வெளி மாநிலத்தில் உத்தியோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இது நிரந்தர பிரிவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஜஸ்ட் ஃபார் தொழிலுக்காகவும் மேலும் உங்களுடைய குடும்பத்தாருடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ ஒரு ஃபாரின் ஜாபோ அல்லது வந்து ஒரு வெளி மாநிலத்தில் ஒரு நல்ல ஜாபோ கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து போயிட்டு ஜாபில் ஜாயின் பண்ணுறதோ அல்லது வந்து ஒரு தொழில் வந்து வெளி மாநிலத்தில் போயிட்டு பண்ணுறீங்க அப்படின்னாலும் தொழில் செய்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருமே மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. உங்களுக்கு என்னதான் வந்து ராகு, சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் இவங்க எல்லாருமே உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய லக்னம் கிடையாதுங்க, ராசியில அமர்ந்திருந்தாலும் கூட குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு காரணத்தினால உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கொஞ்சம் நல்லபடியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு சில நண்பர்களுக்கு வந்து மறைமுக எதிரிகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு என்னதான் நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ உங்களுக்கு என்னதான் வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் டோட்டலாக வெளியில் வருவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ அல்லது டிவோர்ஸ் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகவோ நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதிகப்படியாக உங்களுக்கு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது உங்களுக்கு மற்றொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து ரொம்ப மனக்கொலையோடு இருக்கீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் வரக்கூடிய ஒரு காரணத்தினால உங்களுக்கு ஜாப் எதுனா லாஸ் ஆகுமா அப்படின்ட்டு எந்த காரணத்துக்கு கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு ஜாப்ல வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மே மட்டுமல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த ஏப்ரல் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே வந்து கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான். வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்குமா அப்படி உங்களால் தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி நெஞ்சங்களே, thank you.